வெங்காய சட்னி அரைக்க போகிறேன் தோசைக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், ஒரு தக்காளி, புளி, பூண்டு, காஞ்ச வத்தல் ஒரு மூணு வத்தல், சிறிதளவு எண்ணெய் விட்டுக்கலாம். காஞ்ச வத்தல் கொஞ்சம் நேரம் மாறுற வரை வறுத்துக்கிடணும். கொஞ்சம் வத்தல் வந்து நேரம் மாறணும். இந்த மாதிரி மாறுறதை எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி. வெங்காயம், பூண்டு, தக்காளி மூணையும் போட்டு நல்லா வதக்கிடணும். சிறிதளவு உப்பு, கொஞ்சம் புளி போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டு அடி பிடிக்காமல் வறுத்துடணும். வறுத்து வச்ச காஞ்ச வத்தலையும் அதில் கலந்து லேசாக கலந்துக்கணும். இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், லைட்டாக உப்பு போட்டால் போதும். தோசை இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ அரைச்சிருந்தேன், ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெய் சருதியில் ஊற்றிருக்கேன். சிறிது காயப்பொடி, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். சட்னிக்கு வந்து நம்ம வந்து உப்பு ஏற்கனவே கலந்துருக்கோம், அதனால் உப்பு போடலை. ப்ரௌன் கலர் வந்துட்டு இப்போ சட்னியில் கொட்டிடலாம். சட்னி வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ஆ பரவாயில்ல, லைட்டாக திரும்ப வதக்கி தாளித்து ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை கல் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். கல் சூடாகிட்டு தோசை விட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். விருப்பம் இருந்தால் விட்டுக்கலாம். தோசை மாற்றி போட்டுடலாம். விருப்பம் இருந்தால் ஊற்றிக்கலாம். தோசை சட்னி ரெடி ஆகிடுச்சு. தடியங்காய் வேக வைக்கிறேன். மோர் குழம்பு வைக்க போகிறேன். வந்துட்டு இதை வந்து இப்போ வடிகட்டி எடுத்து வச்சிடுறேன்.
மோர் குழம்பு வைக்க போகிறேன். தடியங்காய் வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். அதே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். தேங்காய், சீரகம், வெங்காயம், பூண்டு இதை அரைச்சி எடுத்துக்கிடுந்தேன். இது எதுக்குன்னா எள்ளு துவையல் அரைக்க போகிறேன். மோர் குழம்புக்கு எள்ளு துவையல் நல்லாயிருக்கும். மிளவத்தல், எள்ளு, பூண்டு, புளி, உப்பு கலந்துக்கிடுவேன் அரைக்கும் போது. தாளிக்கிறதுக்கு மோர் குழம்புக்கு வெங்காயம், இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு துவையலுக்கு புளி லைட்டாக கரைப்பேன். மோர் குழம்புக்கு லைட்டாக கைப்புளி கரைக்கணும். அதில் எது கொஞ்சம் சாறு மாத்திரம் ஊற்றிக்கிடுவேன். தயிர் இருந்தால் இருக்குது. அரைச்சி எடுத்துகிட்டு எல்லாம் காட்டுறேன்னா, தேங்காய், சீரகம், பூண்டு, வெங்காயம் எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் எள்ளு துவையலுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ ஒரு கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து புளி கரைசல் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடலாம். ஏற்கனவே கரைச்சி வச்சிடலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோங்க அதுக்கு தக்கன குழம்புகள் வைக்கும்போது அதுக்கு தக்கன ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச தடியங்காய் கலந்துக்கிடுவோம். தடியங்காய் கலந்தாச்சு. இப்போ அது கூட வந்து ஒரு ஸ்பூன் காரப்பொடி, கால் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். அதையும் அதில் கலந்துக்கலாம். அதில் வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. தேங்காய், சீரகம், பூண்டு, வெங்காயம் கலந்ததை அதோட கலந்துடலாம். இதில் பச்சை மிளகாய் அரைச்சி போட்டு வைக்கனாலும் வைக்கலாம். நான் வந்து காரப்பொடி போட்டு வைக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். மிளகாய் போட்டோம்னா நம்மளுக்கு அது தேவையில்லை. மிளகாய் போட்டால் நம்மளுக்கு இது போட வேண்டாம். கொதிக்கட்டும். இப்போ துவரம்பருப்பு அரிசியும் அரைச்சி கலந்து வச்சுருக்கேன். அதை கடைசியாக தான் ஊற்றணும். கொதிக்கட்டும் இப்போ குழம்பு. இப்போ மூடி வச்சிடலாம்.
இதில் உப்பு போட மறந்துட்டேன். தேவைக்கேற்ற கல் உப்பு கலந்துக்கலாம். கொதிக்கலாம். கொதிச்சிட்டான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இப்போ இப்போ அடுத்து இதில் வந்து முருங்கைக்காய் வேக போட்டிருக்கேன். முருங்கைக்காய் பொரியல் வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் கட் பண்ணி அதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி, மஞ்சள் பொடி, காரப்பொடி, உப்பு. இப்போ இதில் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ப துவரம் பருப்பும் அரிசியும் அரைச்சி வச்சுருக்கல, அதை கலந்துடலாம். இதை க கலந்தது கொழு கொழு கொழுன்னு குழம்பு வந்துடும். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சமே தண்ணி ஊற்றிக்கிடுங்க. மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சா நம்ம பொங்கி வடிஞ்சிடக்கூடாது. மூடி வைக்க வேண்டாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டு பாருங்கள். நல்லா வெந்து வந்துட்டு இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கிடணும். கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். மோர் குழம்புனால காயம்தான் அதுக்கு. இப்போ தயிரை வந்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். மற்ற வச்சு ஒரு கடைஞ்சி கடைஞ்சி வச்சுருக்கேன். இது தயிரை ஊற்றிடலாம். தயிரை ஊற்றினா தான் ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஏன்னா தெரிஞ்சிடும். இதில் ஒரு சூடு இருக்குதா, அதனால் தெரிஞ்சிடக்கூடாது. நல்லா கலக்கி விட்டுறணும். நம்ம இந்த அரிசி பருப்பு எல்லாமே வேகணும். வெந்ததும் நம்ம தயிரை ஊற்றுறோம், அவ்வளோதான். இதில் மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஈஸியான வேலை தான். நம்ம தாளித்து தான் கொட்டணும். நம்ம நம்ம அப்படியே இருக்கட்டும், தாளித்து கொட்டிடலாம். இப்போ ரெண்டு கருவேப்பிலை மல்லித்தழை போடலாம். ஆஃப் பண்ணிட்டோம். என்னென்னா இதில் நிறைய மோர் குழம்பு மெத்தேடு நிறைய வச்சுருக்கேன். சேப்ப சேப்பக்கிழங்கு, தடியங்காய், நிறைய விதங்கள் போட்டிருக்கேன். வெண்டைக்காய் அதெல்லாம் போட்டு வெவ்வேறு வித்தியாசமாக வச்சுருப்பேன். இது ஒரு மெத்தடில் வச்சுருக்கிறேன். நீ பாருங்கள், என்னுடைய வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் மோர் குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் கொஞ்சம் சிறிதளவு சிறிதளவு தான். இது அளவுங்கிறது கிடையாது. காயப்பொடி சிறிதளவு. வாசனையே காயப்பொடியில் தான் இருக்குது. நல்லா பொரியட்டும்.
முருங்கைக்காய் வெந்துட்டான்னு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இதில் இப்போ வந்து கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் இஞ்சி துண்டு சிறிதளவு, கொஞ்சம் வெங்காயம், ரொம்ப எல்லாம் வேண்டாம், ஒரு காஞ்ச வத்தல் இதை கொட்டிக்கணும். ஏற்கனவே கருவேப்பிலெல்லாம் போட்டோம், கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ எள்ளு துவையலில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், மிச்சத்தை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். மோர் குழம்பு ரெடி. தேங்காய் சீரகம் போட்டுடலாம். எல்லாம் வெந்துட்டு சில்வர் பாத்திரம்னால சைடில் பூரா மசாலா பிடிக்காது. எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு வெங்காயம் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து அப்படியே கொட்டிடலாம். அவ்வளோதான், வச்சு எடுத்தாச்சு. குழம்பு மோர் குழம்பு, தடியங்காய் மோர் குழம்பு, முருங்கைக்காய் பொரியல், எள்ளு துவையல், எள்ளு துவையல். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள்.